சுமதி,
வா பங்கஜம் வா. என்ன ரொம்ப நாளா உன்னை ஆளையே காணோம்?
யாத்திரை போயிருந்தேன். போன இடத்துல ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம் கிடைச்சது, உனக்காக வாங்கிட்டு வந்தேன்.
அது என்ன ஸ்பெஷல் சாதானு இதையும் தோசை மாதிரி ஆக்கிட்டாங்களா?
அது இல்ல சுமதி, இந்த பஞ்சாமிர்தத்தை சாப்பிட்டா தெய்வ பக்தி கூடுமா, அடிக்கடி ஆண்டவா ஆண்டவான்னு கூப்பிட்டுட்டே இருப்பாங்களாம்.
அப்படியா? என் கல்யாண நாள் அதுவுமா இத கொண்டு வந்து கொடுத்துருக்கேன், ரொம்ப நன்றி.
ஆண்டவா ஆண்டவா.
என்னாச்சு பங்கஜம்?
ஒண்ணும் இல்ல, இங்க வரத்துக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடிதான் இந்த பஞ்சாமிர்தத்தை சாப்பிட்டேன். நான் வரட்டுமா சுமதி? ஆண்டவா ஆண்டவா.
ஆண்டவா. இத கையில வச்சிருக்கும் போதே இப்படின்னா சாப்பிட்டா எப்படி இருக்கும்? குளிச்சிட்டு சாப்பிட்ற வேண்டியதுதான். டிவி மேல வச்ச பஞ்சாமிர்தம் இங்க எப்படி வந்துச்சு? அவரு கொண்டு வந்து வச்சிருப்பாரு.